தமிழ்நாட்டிலே ரயில் ஓடாத மாவட்டமாக நம்மளது தேனி மாவட்டம் இருந்தது. 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி போடி முதல் மதுரை வரையிலான மீட்டர் கேஜ் பாதை அகற்றப்பட்டது. 2010 முதல் 2019 வரை இருந்த அரசு, மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த அரசு, காங்கிரசினுடைய அரசு, அதில் அங்கம் வகித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்னும் வெறும் 127 கோடி ரூபாய் மட்டும்தான் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணி எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் 2019 பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிறகு முதல் கூட்டத்தொடரிலே, ஃபர்ஸ்ட் செஷன்லே நான் இந்த போடிநாயக்கனூர் மதுரை அகல ரயில் பாதை திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கூட்டத்தில் நான் வலியுறுத்தினேன். அதன் பிறகு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கவனத்திற்கு நேரடி பார்வைக்கு கொண்டு சென்றேன். ரயில்வே துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து தொடர்ச்சியான கோரிக்கைகள் வைத்தேன். அதன் பயனாக 2019 முதல் 2022 வரை சுமார் 403 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இன்று போடிநாயக்கனூரிலிருந்து சென்னை, அதுவும் நம்மளுடைய மக்களுடைய நீண்ட நெடுநாள் கோரிக்கை, அதுவும் அதிவிரைவு ரயில் பயணம் மாதத்திற்கு 13 முறை இயக்கப்படுகிறது. இதனால் மாதத்திற்கு நம்மளுடைய ரயில்வே துறைக்கு 2 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. இது போக மின்மயமாக்க, ரயில் சேவையை மின்மயமாக்க எலக்ட்ரிபிகேஷன், அதற்கு மூலம் அது தனியாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதனுடைய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.